தைப்பூச நாயகன் பக்தர்களுக்கு அம்பிகையினுடைய கருணை, அம்பாளுடைய பெரும் ஆசீர்வாதம். குமர குருபர சுவாமிகள் அப்படின்னு ரொம்ப அற்புதமான ஒரு சுவாமிகள். காசியில் ரொம்ப நாளாக சிவபெருமானுடைய பூஜை நடக்காமையே இருந்துதான். அப்போது அந்த ராஜாவை போய் அவர் பிரார்த்தனை பண்ணுறார். அந்த ராஜா, எனக்கு நீங்கள் பேசுகிற பாஷை புரியல, என்னுடைய பாஷையில் என்னுடைய மொழியில் நீங்கள் பேசணும்னு கேட்க, மறுநாளே அந்த ராஜ்ய சபைக்கு அம்பிகையினுடைய அருளோடு வரார். எப்படி வரார் அப்படின்னா, சிங்கத்து மேலே அமர்ந்து வராராம் குமரகுருபர சுவாமிகள். ரொம்ப அருமையான நிகழ்வு. இன்றைக்கும் இந்த செல்லுலலாம் இணையதளத்தெல்லாம் நீங்கள் குமரகுருபர சுவாமிகள்னு போட்டால் தெரியும், சிங்கத்து மேலே உட்காந்து வருவார். அந்த குமரகுருபர சுவாமிகள் அங்கே வந்து அவருடைய மொழியில் பேசி காசியில் சிவபெருமானுடைய பூஜையை செய்விப்பதற்கு ஒரு வழியாக இருந்தாராம். அவர் தான் பின்னாளிலே நமக்கு சகலகலா வல்லி மாலை அப்படின்ற சரஸ்வதியினுடைய அருமையான கடாட்ச பதிகத்தை நமக்கு கொடுத்தார். அம்பாள் பல இடத்துல இருந்து அனுகிரகம் பண்ணுறா. அவ ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.